ஃப்ரெண்ட்ஸை பத்தி உங்களுக்கு இந்த ஃப்ரெண்ட்ஸ்னா டக்குன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகம் வரும் நமக்கு.
ஆமா ஆமா,
நிறைய ஹெல்ப் பண்ணிருப்பாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ், அந்த நண்பர் பத்தி சொல்லுங்க ஃபர்ஸ்ட். அவர் நேம் சொல்லுங்க.
அவரே ஷேமு. எங்க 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 நண்பரு ரொம்ப கடை முட்டை போ கடை போட்டுருக்காப்புல.
காடை முட்டை நானே இதை கேள்விப்படுறேன்.
கடை முட்டை கடை போட்டிருக்காப்புல உண்மையா.
கண்டிப்பா.
அந்த அந்த காடை முட்டை கடை போட்டிருக்காப்புல. அவர் சப்போர்ட்டுக்கு நாங்க நிக்கிறோம். அவர் வந்து எப்படின்னா சொந்தமா வீட்டுல எதிர்த்து, உண்மையா சொல்ல போனா வீட்டுல எதிர்க்கிறாங்க காடை முட்டை போ.
ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து ரொம்ப மறக்க முடியாத ஒரு சம்பவம் இருக்குமே, அதை பத்தி ரெண்டு வார்த்தை. நல்லா ஒரு சுவாரஸ்யமான நடந்த மேட்ரு இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியல. என் நண்பன் செஞ்ச நண்பன் போட்ட சோறு அப்படிம்பாங்க, அந்த மாதிரி ஒரு
நாங்கள் வந்து லஞ்ச் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு இதுக்கு
கொஞ்சம் ஜாலியாக பேச்சு சிரிச்சுக்கிட்டு அந்த ஃப்ரெண்ட்ஸு சொல்கிற சில வார்த்தைகள்லாம் இருக்கு. விட்றா மச்சான் பார்த்துக்கலான்னு வாணுவோம். அது சொல்லும் போது நமக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நமக்கே தெரியும்.
சால்வ் ஆயிடும், ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து ரொம்ப மறக்க முடியாத ஒரு சம்பவம் இருக்குமே, அதை பற்றி ரெண்டு வார்த்தை பேசுங்க. நல்லா ஒரு சுவாரஸ்யமான நடந்த மேட்ரு இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியல. என் நண்பன் செஞ்ச விஷயம், நண்பன் போட்ட சோறு அப்படிம்பாங்க, அந்த மாதிரி ஒரு
நாங்கள் வந்து லஞ்ச் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு இதுக்கு
அப்புறம் இன்னொரு மச்சான் இவன் தான்.
அந்த கடை வைக்கிறதுக்காக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு உதவி பண்ணியிருப்பாங்க.
எனக்கு செஞ்சிருக்காங்க. இது அடுப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க, எண்ணெய் சட்டி வாங்கி கொடுத்துருக்காங்க.
காசு கேட்டா பாக்கெட்ல இருந்து இருபது ரூபா எடுத்து காமிங்க. எப்படி இதை வச்சு ஆள் விடாங்க? ரெண்டு வடை தராங்க. எத்தனை பேர் இருக்கு? அஞ்சு பேர் இருக்கும். ரெண்டு வடை சட்டை எப்படி பத்தும்?
என்னத்த சொல்றது இவங்களை பத்தி?
வந்து சினிமாவில் உள்ள ஒரு ஆக்சுவலாக ஓகேவா, ஷூட்டிங் முடிச்சுட்டு வேளாங்கண்ணிலேருந்து ரிட்டர்ன் வர்றாரு. காரில் வரும்போது, நிஷான் காரில் வரும்போது ஒரு ஆக்சிடென்ட், பயங்கரமான ஆக்சிடென்ட், மண்டை அடிச்சு தலையில. அதுக்கப்புறம் ஒரு ஹாய் கைஸ், நான் உங்களை ஸ்மைல் பண்ண மாதிரி இன்னைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் டே ஓகேவா? ஃப்ரெண்ட்ஷிப் டே பற்றி நம்ம ஒரு கடைக்கு வந்துருக்கோம். இங்கே நானும் ஒருத்தர் உங்க பேர் சொல்லுங்க.
ஹாஜியா.
ஹாஜா. இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டே உங்களுக்கு தெரியுமா?
காலையில் வாழ்த்துக்கள்லாம் போட்டேன், எல்லா ஃப்ரெண்ட்ஸ் போட்டு எல்லாம் வந்து கேட்கும்போது ஆன் பண்ணியிருக்கேன்.
ஓகே, உங்களுக்கு நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸை பற்றி சொல்லுங்கள். ஸ்டார்டிங்
நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸ்னால் மிஸ்டர் யூசுப், வினோத், வினோத் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மைதீன், மிஸ்டர் ஜின்னா, அவ்வளோதான் நல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கே சொல்லுங்க.
அஞ்சுலேருந்து பன்னெண்டு வரலையும் ஒன்றா படிச்சேனாங்க. எங்கே போனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போவோம், எங்கே சேர்ந்து தான் வருவோம். அவன் எதுவும் என்கிட்ட மறைக்க மாட்டான், நானும் எதுவும் அவன்கிட்ட மறைச்சது இல்லை.
போணுச்சு ஆமாம் தேட்டருக்கு முடிச்சுட்டு இங்கே வந்து திருப்பி அப்போ பஸ்ஸெல்லாம் ஏற்றிட்டு போயிட்டான். எங்களை நிறுத்தாமல் போயிட்டான். உடனே நாங்கள் உடனே வண்டி எடுத்து வண்டி எடுத்துட்டு வேகம் போயிட்டு டாக்ஸி பிடிச்சி அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப் பழைய காலம்.
ம் ஓகே. நீங்கள் வந்து எதிர்பாராதனமாக எதிர்பார்க்காம ஏதாச்சும் ஒரு நண்பன் செஞ்சுருக்காங்களா?
எதிர்பார்க்காம நிறைய செஞ்சுருக்காங்க.
ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்க. எதிர்பார்க்கல, டக்கு ஷாக்காக
சொல்லக்கூடாது, அது அது அப்படியே இருக்கணும் ரகசியம்.
இல்லை, ரகசியமா இருக்கிறது இல்லை, எனக்கு சும்மா ஜென்ரலாக ஒன்று நான் எதிர்பார்க்கல வந்து பண்ணாப்ல இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியல.
பல பல கஷ்டங்கள்ல எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உதவி உதவி இருக்காங்க, அது போதும்.
ரியல்ல வந்து நீங்க முதல்ல செம்ம ஹீரோ பைக்ல செம்மையா கூட்டிக்கிட்டு பண்ணீங்க, அதை பத்தி சொல்லுங்க. ராஜானா காரைக்காலில் ஒரு ஹீரோ.
வந்து ஒரு காலம். இப்போ நம்ம பிஸ்னஸ் நம்ம உண்டு, நம்ம கடை உண்டு, அதை ஒரு ஷோரூம் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதனால அதனால ஷோரூமே பார்த்துட்டு அவ்வளோதான்.
Okay, super, thank you. Thank you. Hi guys, நான் உங்களை ஐடியஸ். இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டே. நான் வந்து பீச்லேயும் சரி தரகா மார்க்கெட்டில் சரி அப்படின்னு கேட்கலாம்னு நினச்சிருக்கேன். யார் யார் ஃப்ரெண்ட்ஸை பற்றி நான் சொல்கிறாங்க பார்க்க போகிறோம். அவங்களோட உள்ள ஃப்ரெண்ட்ஸோட அனுபவங்கள் எப்படி அப்படிங்கிறத கேட்க போகிறோம். அது இல்லாமல் ஆக்சுவலாக என்னோட ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாருக்குமே வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதை முதல்ல சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு நாள் வந்து இருபத்தி ஏழாம் கிழமை தொழுது முடிச்சுட்டு எல்லாம் முடிஞ்சு நான் வீட்டுக்கு போகிறேன். போகும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஃபோன் கால் வருது. ஹலோ இஸ்மாயில் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறது. சொல்லுங்க அண்ணன் அப்படிங்கிறேன். அவர் வந்து சினிமாவில் உள்ள ஒரு ஆக்சுவலாக ஓகேவா, ஷூட்டிங்கை முடிச்சுட்டு வேளாங்கண்ணிலேருந்து ரிட்டர்ன் வர்றாரு. காரில் வரும்போது, நிஷான் காரில் வரும்போது ஒரு ஆக்சிடென்ட், பயங்கரமான ஆக்சிடென்ட், மண்டை அடிச்சு தலையை. அதுக்கப்புறம் அவர் ஹாஸ்பிட்டலில் அடிச்சுட்டா நீங்கள் உடனே வாங்க இஸ்மாயிலுங்கிறாரு. அந்த சமயம் பார்த்து எனக்கு சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா, என்கிட்ட காரும் இருக்குது, ஆட்டோவும் இருக்குது. ஆக்சுவலாக அதில் வந்து எப்படின்னா, அன்னைக்கு பார்த்து பெட்ரோல் கம்மியாக இருக்குன்னு வச்சுங்களேன். ஆக்சுவலாக நான் இன்னொரு பைக்கில் தான் போவேன், பைக்கு இல்லை. அதனால என்ன செஞ்சேன், வண்டி எடுத்துக்கிட்டு நேராக கார் எடுத்துக்கிட்டு பக்கத்து தெருவில் அதான் போயிட்டு கேட்டேன், இந்த மாதிரி போகணும், இந்த மாதிரி சம்பவம் மாதிரி. அவர் எனக்கு ஃப்ரெண்டு. அவர் கேட்ட உடனே வாப்பா வெளிநாட்டில் வந்துருக்கேன் வச்சுங்களேன், சம்திங் அவர் சொன்னோன்னா அவர் வர தயக்க போடுறாரு, வரல. அப்புறம் போயிட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டை போய் கேட்குறேன், யமஹா பைக்கை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காப்புல. கேட்ட உடனே இதுக்கு மேலே போனால் எங்கள் வாப்பா ஏசுவார் அப்படின்னு சின்ன போலத்தனமாக சொன்னார். அது நான் வந்து வந்துட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு டயர்டாகி தூங்கிட்டாப்புல. அப்புறம் அவங்க அம்மா எழுப்புறாங்க, எந்திரிக்க முடியல, அவரும் வரல. என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏன்னா அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, ஆள் இல்லைங்கிறாரு, நான் போயே ஆகணும். அதுக்கப்புறம் நிறைய எடுத்துட்டு போட்டு எஸ்டி காஃப்ல என் ஃப்ரெண்டு என் தம்பி இருந்தாப்புல. ஆக்சுவலாக அவரை கான்டாக்ட் பண்ண முடியல, ஃபோனை கான்டாக்ட் இல்லை. அதுக்கப்புறம் அரசு பஸ்ஸில் அவர் கான்டாக்ட் பண்ண முடியல. அந்த சமயத்துல ஒரு நண்பர் பைக்ல வந்தாரு. நான் naeravy போய் சொன்னேன், இந்த மாதிரி இருக்குது, திடீர்னு அடிபட்டுச்சுன்னா வாங்க இஸ்மாயில், நான் உடனே கூட்டிட்டு போறேன், நானே இருக்கேன், முடிஞ்சு அவங்களை விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தாரு. அவருக்கு நான் ஒரு சல்யூட் வச்சுக்கிறேன். அந்த வீடியோ பார்க்கும்போது அவர் யாருன்னு தெரியும். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அதுக்கப்புறம் நான் போனேன், ஃப்ரெண்டை பார்த்தேன், அதுக்கப்புறம் அவர் சால்வ் பண்ணி விட்டேன் வச்சுங்களேன், அவருக்கு ஹெல்ப் பண்ண எல்லாம் பண்ணேன். பட் எதுக்கு சொல்ல வரேன்னா, தான் ஃப்ரெண்டுக்கு தான் செய்யணும்னு கிடையாது. ஒரு குரூப்பா இருப்பீங்க, அந்த ஒரு பிரச்சனைனா போய் செய்யணும் அப்படி கிடையாது. அந்த குரூப்ல நானும் ஒரு ஃப்ரெண்டு தான், ஓகேவா. எனக்கு வெளி ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க. குரூப்னா ஊர்ல ஒரு குரூப்பா இருப்பாங்க. ஊர்ல ஒண்டினா ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களா, வெளியூர்லயும் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ஓகேவா. வெளியூர்ல ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு ஆபத்துனா அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து செய்யணும் அப்படிங்கிற என்னோட கருத்து. ஓகே, மற்றவங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமா கேட்போம். அந்த இந்த வீடியோஸ் கேட்போம், நம்ம லாஸ்டா இருப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டே நண்பர், எங்கேருந்து எல்லாம் வரீங்க பீச்சுக்கு சொல்லுங்க ஃபர்ஸ்ட். நீங்க சொல்லுங்க.
எல்லாருமே
அங்க அங்க
எல்லாம் காரைக்கால் வரீங்களா? காரைக்கால் ஓகே, இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டே, உங்க ஃப்ரெண்ட்ஸை பத்தி சொல்லுங்க.
காரைக்கால் மேடு.
ஃப்ரெண்ட்ஸா வந்திருக்கீங்க, அதை பத்தி டீட்டெயில் சொல்லுங்க.
உங்களை பத்தி நான் என்ன சொல்றேன், வச்சா அவன்கிட்ட கேளுங்க.
நீங்க சொல்லுங்க, எப்படி பாருங்க. சொல்லுங்க.
என்னத்த சொல்றது இவங்களை பத்தி?
உள்ள உள்ள வாங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
திருப்ப
இல்ல இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் டே இல்லையா, மறக்க முடியாத ஒரு சம்பவம் இருக்கும், அது ஜாலியா, அதை பத்தி சொல்லுங்க.
அம்மாசி தான் மறக்க முடியாத சம்பவம்.
அங்க என்ன நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸோட?
வருஷம் வருஷம் அம்மாசிக்கு எல்லா வருஷம் ஆக்சிடென்ட் ஆயிட்டே இருக்கு. பசங்களுக்கு எல்லாருக்கும் அடிபட்டுட்டே இருக்கு. அது ஒரு இதா இருக்கு.
நாள் மாதிரி சரியில்லை.
அதனால இன்னைக்கு வண்டி வந்து ஸ்லோவா தான் வந்தேன். பயந்துட்டு தான் வந்தேன்.
உள்ள வாங்க வாங்க வாங்க, அப்படி அப்படியே வாங்க, உள்ள உள்ள வாங்க, நீங்க வாங்க. ஆ சொல்லுங்க ஜி, இப்போ நீங்க ஃப்ரெண்ட்ஷிப் டே ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இப்போ வந்து உங்க உங்க பக்கத்துலயே இருப்பாங்க. வெளிநாட்டுல சில ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல?
அப்பெல்லாம் யாருங்க வெளிநாட்டுலலாம் அப்பெல்லாம் யாருங்க.
சரி ஓகே, ஃப்ரெண்ட்ஷிப்லயே ரொம்ப ஒரு சூப்பரா சம்பவம் நடந்துச்சு, நீ மறக்க முடியாத சம்பவம் என்ன சொல்லுங்க. இங்க கேமரா பத்தி சொல்லுங்க.
மறக்க முடியாத சம்பவம் தானா? இப்ப இங்க சதா நகரங்களா அந்த ஒரு கடை இருக்குண்ணா, ஒரு இறால் வடை சாப்பிடலான்னு கூட்டேன். காசு கேட்டான் பாக்கெட்ல இருந்து இருபது ரூபா எடுத்து காமிக்கிறான். எப்படி இதை வச்சு இறால் வடை ரெண்டு வடை தராங்க. எத்தனை பேர் இருக்கு? அஞ்சு பேர் இருக்கும். ரெண்டு வடை சட்டை எப்படி பத்துவோம் சொல்லுங்க? நாலுல இருந்து வரும்போது இது பாக்கெட் எடுத்து காமிடா, ஒரு பத்து ரூபா இருபது ரூபா எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு வர சொல்லுங்க. இப்படி பண்ணா எப்படி? இங்க பாருங்க, இவ்வளவு மக்கள் இருக்காங்க பீச்சில். ஏதாவது காசு அதிகமா இருந்தா வாங்கி சாப்பிடுறது இருக்கணும். இறால் வடை கடையில இருந்து இருபது ரூபா எடுத்து காமிக்கிறான்.
ஜாலியா இருக்கீங்க. இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டே தெரியுமா?
இன்னைக்கு
ஃப்ரெண்ட்ஷிப் தெரியுமா?
எப்படி அது எப்படி இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி போறது அதெல்லாம் கன்ஃபார்ம் நடக்கும். மத்தபடி சும்மா படத்துக்கு வேற போறது இந்த மாதிரி தான்.
சூப்பர் நண்பா. வேற ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா ஃப்ரெண்ட்ஸை பத்தி?
ஃப்ரெண்ட்ஸை பத்தி சொல்றதுக்கு அவ்வளவுதானா, வேற எதுவுமே கிடையாது.
நீங்க சொல்லுங்க, உங்க உங்க க்ளோஸ் பண்ணி சொல்லுங்க. சொல்லுங்க, க்ளோஸ் பண்ணி சொல்லுங்க சொல்லுங்க.
பேசாம இருக்காங்க.
க்ளோஸ் பண்ணி இவன் ஒருத்தன் ஒருத்தன் உயிர்னு ஒருத்தன் இருக்கிறானா?
உயிர் நண்பன்.
அவனை பத்தி கேளுங்க.
பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. அவர் பாத்துட்டு போறா, கேட்பாரு. சொல்லுங்க.
எப்படி என்ன எப்படின்னா லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இவன் லவ் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன பண்ண, இவன் ஃப்ரெண்டா தான் எல்லாம் சேர்த்து இருக்க போகும்போது அழைச்சிட்டு போனான். அவனே அழைச்சிட்டு போவான். அண்ணா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன பண்ணான் அவன் வந்து இவன் அதுலயும் ரொம்ப வருஷம் கஷ்டமாயிடுச்சு. அதுல இருந்து பேசுறது இல்ல இப்ப. நாங்களே பேச உயிரா என்ன
உயிர் தான், பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
பிரதீப்.
பிரதீப் பாத்துட்டு இருக்கீங்க, கண்டிப்பா நண்பர் கூட சேர்ந்துருங்க. அது மாதிரி செய்ய மாட்டேன் அந்த மாதிரிலாம். ஓகே, தேங்க்யூப்பா, ரொம்ப நல்லா பேசுனீங்க. நன்றி நன்றி. சார் வணக்கம் சார்.
வணக்கண்ணா.
உங்க நேம் சொல்லுங்க.
அல்லாஹ் சமது.
அல்லாஹ் சமது.
அல்லாஹ் நாகூர்ண்ணா.
என்ன ஊர் ஆக்சுவலி? நாகூர். ஓகே. இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஷிப் டே உங்களுக்கு தெரியுமா?
ஃப்ரெண்ட்ஸ்னா இருக்கிறாங்க.
இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டே உங்களுக்கு தெரியுமா?
இன்னைக்கு எனக்கு தெரியாதுண்ணா.
ஓகே, இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டே. உங்க உங்க ஃப்ரெண்ட்ஸை பத்தி சொல்லுங்க ரெண்டு வார்த்தைகள்.
என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்கிறானுவோ, வெளிநாட்டுல இருக்கிறானுங்க என் ஃப்ரெண்ட்ஸ்.
வெளிநாட்டுல பாத்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன சொல்றீங்க முதல்ல ஃப்ரெண்ட்ஷிப்?
ஃப்ரெண்ட்ஸு பொறுத்தளவு நல்ல நல்ல இது திறமையான உணவும். அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க இருக்கிறாங்க. குடும்பம் இது இது பண்ணிக்கிட்டு என்ஜாய். நான் ஒரு ஏழு வருஷமா வச்சுக்கிட்டு இருக்கேன்.
பூர்வீகமா எங்க இருக்குது ஆக்சுவலா?
எனக்கு வந்து பூர்வீகம் வந்து ஆய்ப்பாடி சங்கரமந்தா இப்படி கடை போடுவேன்.
சரி, இப்போ ஸ்டார்டிங்ல அந்த கடை வைக்கிறதுக்காக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஏதாச்சும் உதவி பண்ணிருப்பாங்க.
எனக்கு செஞ்சிருக்காங்க. இது அடுப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க, எண்ணெய் சட்டி வாங்கி கொடுத்துருக்காங்க. சில உதவினா செஞ்சிருக்காங்க. எனக்கு ஹெல்ப்னா பண்ணியிருக்காங்க, நிறைய ஹெல்ப்னா பண்ணியிருக்காங்க.
அவங்க பேர் வந்து நூர் சாதிக்கு.
என்ன ஊர் அவங்க?
அவன் நாகூர் எட்டுப்பள்ளி நூர் சாதிக்கு, மைதீன் பள்ளி தெரு நூர் சாதிக்கு. தாடி வச்சிருப்பாரு. அவர் உதவி செஞ்சுருக்காங்க. அவங்க நாகூர்ல நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க நிறைய பேர்.
சரி, நான் ஃப்ரெண்ட்ஷிப் டே அனுபவமா மறக்க முடியாத. இப்போ ஃப்ரெண்ட்ஸ்னா டக்குன்னு ஒரு ஆள் ஞாபகம் வரும் கண்டிப்பா. அது யார் வருது அந்த சம்பவம் ஏதாச்சும் சொல்லுங்க, நல்ல சம்பவம் பத்தி.
ம் காசிம்னு ஒருத்தன் தான், அவன் ராஜகிரியில் இருக்கிறான், தஞ்சாவூர்கிட்ட ராஜகிரியில்.
ஆ ஆ ஆ
அவன் வந்து இப்போ ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கான். அவன் தான் க மறக்க முடியாத என் நண்பன் கூட்டாளி.
குட்டாளி.
அப்போ கல்யாணம் ஆகிட்டு அவன் செட்டில் ஆகிட்டான் லைஃப்பில். ம் புள்ள ரெண்டு புள்ள இருக்குது.
பிள்ளைலாம் வந்துச்சா?
ஆ புது ரோடு ராஜகிரி கிட்ட.
ஓகே ஓகே ஓகே. அவருக்கு ஃப்ரெண்ட்ஷிப் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
ம் ம் வாழ்த்துக்கள்.
Thank you so much.
Ah thank you. இது நான் கடை போட்டு காரைக்கால் மெட்லையும் கடை போட்டு கார் வாங்கினேன்.
ஆ சொல்லுங்க.
காரைக்கால் மெட்டில் கீழே உட்காந்து கார் வாங்கினேன், ஓம்னி வாங்கினேன்.
வாவ்.
என் தம்பி பணம் கொடுத்தான்.
ஆ ஓகே.
அங்கே தான் கா காரைக்கால் மெட்டு பசங்க தான் எல்லாம் எல்லாம் சூப்பர் டைப்பு புல்லு எல்லாம் எல்லா அருமையான புல்லு எல்லாம்.
ஓ சூப்பர் டைப் பேசுனாங்க, ரொம்ப அருமையாக பேசுனாங்க. ஓகே, கண்டிப்பாக நான் ஒன்று அங்கே வந்து உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன்.
சரி.
நன்றி நன்றி நன்றி.
ஆ சரி.
ஆ சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம் சார்.
உங்கள் நேம் சொல்லுங்கள்.
நேம் சுஜித் குமார்.
பீச்சுக்கு எங்கேருந்து வந்திருக்கீங்க?
பீச்சுக்கு இங்கே நாங்கள் லோக்கல் தான், காரைக்கால் தான்.
ஓகே, இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டேன்னு தெரியுமா உங்களுக்கு?
இல்லை தெரியாது.
ஓகே, இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டே.
ஆ
உங்கள் ஃப்ரெண்ட்ஸை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தைகள் சொல்லுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸை பற்றி சொல்லணுன்னா நம்ம வந்து ஒரு உடஞ்சி போய் உட்காந்துருப்போம் ஒரு சூழ்நிலை, ஒன்றுமே செய்ய முடியாது.
ஆ
பேரண்ட்ஸ்லாம் இந்த சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
ஆ
அப்போ கொஞ்சம் ஜாலியாக பேச்சு சிரிச்சுக்கிட்டு அந்த ஃப்ரெண்ட்ஸை சொல்கிற சில வார்த்தைகள்லாம் இருக்குது.
ஆ
விட்றா மச்சான் பார்த்துக்கலான்னு வாணுவோம்.
ஆ
அது சொல்லும் போது நமக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் நமக்கே தெரியும், நமக்கே தெரியும்.
சால்வ் ஆகிடும். மகி மகிழ்ச்சி. ஆ
இருந்தாலும் அவங்க இப்படி சொல்லும்போது நமக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாகி அந்த பிரச்சனையே சரியாக போயிடும்.
ஓ சூப்பர்.
ஸோ உன்னோட இன்றியமைய முடியாத ஒரு உறவுனா அது நட்பு தான்.
ஓகே ஓகே. இன்னைக்கு வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டும் ஒருத்தவங்க இருப்பாங்க. பட் ஆனால் மறக்க முடியாத ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொன்னாவே ஒரு சம்பவம் இருக்கும், நமக்கு நடந்திருக்கும், ஒரு அது நல்ல விஷயமா நடந்திருக்கும் அவர் மூலியமா.
ஆ
அதை பற்றி கொஞ்சம் கலந்துங்க.
ஓகே, அவர் மூலமாக சொல்லணும்னா ஃபஸ்ட் நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன். ட்ரோன் பிஸ்னஸ். காரைக்கால்ல இருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண பிஸ்னஸ் ட்ரோன் பிஸ்னஸ் தான்.
ஆ
அப்படி ஆரம்பித்தப்போ அது அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக ஓடலை.
ஆ
அப்போ என் ஃப்ரெண்டு ஒரு சஜஷன் ஒன்று ரெக்கமெண்ட் ஒன்று பண்ணி விட்டான்.
friend name name
அது அவன் பேர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ், Thittacheri தான்.
okay. Ah ah okay. Ah
ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணி விட்டான். அது ரொம்ப பெருசாகி எனக்கு டேட்டு கொடுக்காத அளவுக்கு அந்த பிஸ்னஸ் வளர்ந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்காது.
wow,
So thank you thank you thank you.
thank you sir. Sir வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
குட் நேம் சொல்லுங்கள்.
என் good name is Manimaran.
Manimaran வந்து என்ன ஊர் ஆக்சுவலாக?
எனக்கு ஆக்சுவலாக திட்டச்சேரி பக்கத்தில்
ரெண்டுச்சேரி. இப்போ வந்து பீச்சில் வந்து என்ன கடை வச்சிருக்கீங்க? ஜூஸ் கடை.
ஜூஸு, கரும்பு ஜூஸ் கடை வச்சுருக்கேன்.
நேமு?
சங்கர் சர்மா கரும்பு ஜூஸ்.
Okay super. இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டேன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியும் சார். காலைல வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், ஃபேஸ்புக்கில் பார்த்தேன்.
Wow super. ஃப்ரெண்ட்ஸு வந்து மறக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாவே ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் டக்குனு ஞாபகம் வரும் எல்லாருக்குமே.
ஆமாம் ஆமாம்.
அவங்க வந்து ஒரு நல்ல நிறைய செஞ்சுருப்பாங்க.
ம்
அதை வந்து சிறப்பாக சொல்லுங்கள். அவங்க நேம் சொல்லுங்கள்.
பேர் வந்து மணவாளன்.
ஆ
நான் வந்து ஒரு அஞ்சாவதுலேருந்து டுவெல்த் வரலையும் ஒன்றா படித்தேன். நாங்கள் அஞ்சுலேருந்து பன்னெண்டு வரலையும் ஒன்றா படித்தேன்.
ஆ
நாங்கள் எங்கே போனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போவோம், எங்கே சேர்ந்து தான் வருவோம்.
அவன் எதுவும் என்கிட்ட மறைக்க மாட்டான், நானும் எதுவும் அவன்கிட்ட மறைச்சது இல்லை. எதுவாக இருந்தாலும் நான் ஓப்பனாக எதா இருந்தாலும் பேசிப்போம். சாப்பாடு விஷயத்துல இருந்தா கூட சாப்பிட வா போவோம்னா கூட ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போவோம். அவன் என் டப்பா அவன் எடுத்து போறானா, அவன் டப்பா நான் எடுத்துக்கிறேன்னு தெரியாது. ரெண்டு பேரும் எடுத்துப்போம்.
படிக்கும் போது சொல்றீங்களா?
படிக்கும் போதும் சரிதான், இப்பவும் சரிதான். இப்ப வந்து கோயம்புத்தூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. வந்தாருன்னா என்னை பார்க்காம போக மாட்டாரு. ஆல்ரெடி வீட்டுக்கு வருவான், என்ன வேணுமோ தேவையோ வீட்டுல சமைச்சு வச்சுட்டு டைரக்டா அவனே வந்து எடுத்து போட்டு அவனே சாப்பிடுவான். அதே மாதிரி அவங்க வீட்டுக்கு போனாலும் சரி அதே மாதிரி சாப்பிடுவான். அவங்க மனைவி என்ன ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, என் மனைவி அவனை ஒன்றும் சொல்லாது. அதனால ரொம்ப நெருக்கமா இருப்போம். ஆனா ரெண்டு பேருமே எங்க வேணாலும் சேர்ந்து போவோம்.
உங்க நண்பர்கள் வெளிநாட்டுல ஏதாச்சும் இருக்கிறாங்களா உங்களுக்கு தெரிஞ்சு? அவங்க அவங்க எப்படி பார்ப்பாங்க? அவங்க ரெண்டு வார்த்தைகள் வாழ்த்துக்கள்
அப்படிங்களா? நிறைய நண்பர்கள் யாரும் எனக்கு
டோட்டலா சொல்லுங்க, ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்க, ஒரு ஆளா சொல்லுங்க. ரெண்டு பேரும்.
அப்படிங்களா? சிவராமன் ஒருத்தர் இருக்காரு.
ஓகே, அவருக்கு
அவரு குவைத்துல இருக்காரு. சிவராமன் அவர்களுக்கு நன்றி.
Okay, thank you so much.
Thank you thank you thank you.
உங்க நேம் சொல்லுங்க.
ஷாகித்.
பெஞ்சமின்.
என் பேர் விஷ்ணு.
வாய்ஸ்.
இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டே தெரியுமா?
ஆ தெரியும்.
அதுதான் ஜாலியா பீச்சுக்கு வந்திருக்கீங்க. எல்லாம் என்ன ஊரு?
நானே காரைக்கால்.
காரைக்கால் தான்.
காரைக்கால் தான். ஓகே, இப்போ மறக்க முடியாத ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு அது என்ன சொல்றது அப்படின்னு சொல்லுங்க. ஒரு ஒரு சம்பவம் இருக்கும், நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருப்பாங்க, அது நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனா ஒரு நண்பன் வந்து ரொம்ப பண்ணிருப்பான். ஓகே, அவன் நேம் சொல்லிட்டு
ரொம்பனா ஜீவன், அப்புறம் இவன் ஸ்ரீகுமரன், அப்புறம் என் மச்சான்.
ஓகே, அவங்க வந்து என்ன ஒரு மறக்க முடியாத சம்பவம் சொல்லுங்க.
மறக்க முடியாதுன்னா எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்கானோ, நான் என்ன கஷ்டத்துல இருந்தாலும் என்னை தூக்கி விட்டுருக்கானோ. எனக்கு எப்போதுமே ஒரு ஹோப்பா இருப்பானோ. அப்புறம் என் இன்னொரு மச்சான் இவன் தான். என் மச்சான் எல்லாத்துக்குமே என் கூட இருந்து எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுவான்.
Okay, super. நீங்க சொல்லுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு ஒரு சம்பவம் இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. இருக்கு
எனக்குன்னு ஒரு ஏதாவது கஷ்டம் அது கவலைன்னா எனக்கு என் ஃப்ரெண்டு வந்து எது இருந்தாலும் வந்து சப்போர்ட் பண்ணுவான். அப்படி ஒரு நிலைமையில எந்த ஒரு நிலைமையில இருந்தாலும் என் ஃப்ரெண்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுவான்.
ஓகே, நீங்க நீங்க சும்மா ரெண்டு வார்த்தை சும்மா
சொல்லுங்க.
எனக்கு பேச
சரி, நீங்க சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
மறக்க முடியாத ஒரு சம்பவம் என்ன உங்களுக்கு? அதே தான் உங்களுக்கு கொஸ்டின்.
இவர் சொன்னதுதான்.
சொல்லுங்க நீங்க. உங்க
அதான் இவர் சொன்னதுதான்.
அவர் சொன்னதா? சரி ஓகே. சரி ஓகே. இப்போ ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து எங்க டூர் போயிருக்கீங்களா?
ஆஹா,
போனது இல்ல. ஃப்ரெண்ட்ஸா கோயம்புத்தூர் போனீங்களா?
கோயம்புத்தூர் போயிருக்கோம்.
அங்க ஒரு கலகலப்பா ஒரு சம்பவம் ஜாலியா.
கலகலப்பா சம்பவம்னா கப்பல்ஸ் எல்லாம் போறது, அங்க ஃபன் பண்றது, அப்புறம் மாலுக்கு போனது, அதெல்லாம் ஜாலியா ஃபன்னா இருந்துச்சு.
செம்மையா என்ஜாய் பண்ணீங்க. ஓகே, ரொம்ப thanks பா. Thank you so much. Sir வணக்கம் சார், உங்க நேம் சொல்லுங்க.
என் பேர் நடராஜ் சார்.
உங்க நேம்?
என் நேம் ஆனந்த்.
விஜய் சேதுபதி.
எல்லாம் என்ன ஊரு?
நான் காரைக்கால்.
காரைக்கால் தான். Okay, super. இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஷிப் டே தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் தெரியும்.
அந்த பார்ட்டி ஓடிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஷிப் என்ஜாய் பண்ண வந்துட்டே இருக்கோம். என்ஜாய் ஓடிட்டே இருக்கு.
Okay okay. ஃப்ரெண்ட்ஸ்னா வந்து நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஆனா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்
ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, நிறைய ஃப்ரெண்ட்ஸுமே சரிதான். அதுல முக்காவாசி ஃப்ரெண்ட்ஸ் எங்க முக்கியமான ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க.
எப்படி?
முக்காவாசி ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு முக்கியமான ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க.
ஓகே ஓகே, ஏதாச்சும் ஒரு சம்பவம் சொல்லுங்க.
நிறைய இருக்கு.
ஒண்ணு சொல்லுங்க.
நிறைய இருக்கு.
ஒண்ணு சொல்லலாம்.
ஒண்ணு சொன்னா நல்லது கெட்டது இருக்கு.
நல்லது சொல்லுங்க.
நல்லது நல்லது சொல்றேன் பாத்தீங்க. சிம்பிளா வந்துட்டு ஒண்ணும் இல்ல, நாங்க வந்து எப்பவுமே எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்ல போனா என்ஜாய் பண்றது, ட்ரிங்க்ஸ் பண்றது அதிகமா போறது. நாங்க வந்து ஒரு வாட்டி நாங்கள் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ஒரு இதுல இருக்கும்போது ஃப்ரெண்டு வந்து என் செல்லாம் மிஸ் பண்ணிட்டோம். என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் சொன்னதுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து என் ஃபோன்லாம் எடுத்து ரெடி பண்ணி கண்டுபிடிச்சி எனக்கு கூட வீட்டுல விட்டு சேர்த்துட்டு தான் என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போவோம். அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இங்க எங்க கோடிச்சேரி இந்த பக்கம் போறது அந்த மாதிரி எல்லாம் ஃபோன் இருக்கணும். இன்னும் என்ன மச்சான் ஃபோன் வச்சா எங்க மச்சான் மச்சான் சரக்கு காசு அனுப்பிவிடு அதே பசங்க இருக்காங்க எங்கள்கிட்ட. ஆனா முக்கால் பசங்க எங்களோட எல்லாருமே எங்களோட நல்ல பழக்க பசங்க தான்.
ஓகே ஓகே, சூப்பர் தலைவா. உங்க நீங்க சொல்லுங்க, மறக்க முடியாத சம்பவம் நீங்க ஒண்ணு சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
இல்ல
சொல்லுங்க தலைவா, சும்மா சொல்லுங்க, ஒன்னையும் சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் நல்லது, அவ்வளவுதான், எல்லாம் ஜாலியா இருப்போம்.
ஓகே ஓகே, நீங்க சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ்னா நம்ம எங்க ஏரியா பசங்க ஃபர்ஸ்ட் முக்கியம். நம்ம ஏரியா பசங்க அவங்க க்ளோஸா பழகுறோம். இப்ப கூட ஒரு சில பிரச்சனை நடக்குது, அதெல்லாம் முக்கியம் இல்ல. நமக்கு எல்லாரும் முக்கியம், எல்லாரும் க்ளோஸா பழகுவோம், ஒன்னா இருப்போம் ஒன்னா இருப்போம். அதையும் தாண்டி ஒரு டைலாக் ஒண்ணு சொல்லுவான் தலைவன், மறந்துருச்சு.
ஒண்ணும் இல்ல, சிம்பிளா நாங்க என்ன சொல்றோம் பாருங்களா, நாங்கெல்லாம் அங்கே நாங்கெல்லாம் எங்களுக்கு கூட பிறந்ததுல இருந்து ஒரு ஏரியால பிறந்ததுல இருந்து எங்கெல்லாம் முகம் பார்த்தெல்லாம் பழக்கம் பழக்கம் சரிங்களா? உண்மையா சொல்றேன் பாருங்க, நானு இந்த புள்ள இந்த பையன் எல்லாருமே இன்ன வரைக்கும் அவரு ஷேமு.
அவர் நேம் சொல்லுங்க.
எங்க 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 நண்பரு இந்த மாதிரி கடை முட்டை போ கடை போட்டுருக்காப்புல,
காடை முட்டை நானே இந்த கேள்விப்படுறேன்.
காடை முட்டை கடை போட்டிருக்காப்புல உண்மையா அந்த அந்த காடை முட்டை கடை போட்டிருக்காப்புல அவர் சப்போர்ட்டுக்கு நாங்க நிக்கிறோம்.
கண்டிப்பா.
அவர் வந்து எப்படின்னா சொந்தமா வீட்டுல எதிர்த்து, உண்மையா சொல்ல போனா வீட்டுல எதிர்க்கிறாங்க, காடை முட்டை போடாதான் சொல்லிட்டு அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொந்தம் எதிர்த்து நான் பண்றேன் சொல்லிட்டு பண்றாரு. அவர் சப்போர்ட்டா அவரை கூப்பிட்டா நாங்க வந்து எப்போதுமே சப்போர்ட்டுக்கு வரோம். எங்க பத்தி என்ன சொல்றாருன்னா, நீ என் கூட இருங்க, நான் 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 முன்னேற வரேன், என் கூட மட்டும் எனக்கு சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க. அவர் எங்க நம்புறாரு. அதுதான்
அதையும் தாண்டி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெரிய பிசினஸா ஆகணும்னு ஆசைப்படுறேன்.
நானும் சொன்னேன் ஃப்ரீயா வந்து உங்களுக்கு செம்மையா வீடியோ போட்டு தரேன் அப்படின்னு. யதார்த்தமா தான் பார்த்தேன் நண்பனை, கண்டிப்பா நானும் போடுறேன். நீங்க நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி ரெண்டு வார்த்தை.
எல்லாம் இங்கதான் இருக்கானுங்க. எல்லாரும் அவங்க வந்து மட்டும் எழுதுறான். என்ன வந்து அப்புறம் குடிக்க கேக்குறானுங்க, குடிக்காங்கன்னா கேட்க மாட்டாங்க. கொஞ்சம் குடிங்க, பிரச்சனை நிறைய ஹெல்த்தா இருங்க.
Thank you so much. நன்றி நன்றி.
நன்றி.
சார் வணக்கம் சார்.
சொல்லுங்க சார்.
உங்க குட் நேம் சொல்லுங்க.
சல்மான்.
இப்போ பீச்சுக்கு வந்திருக்கீங்க, என்ன ஊர் ஆக்சுவலா நீங்க?
நாங்க வந்து காரைக்கால்.
காரைக்கால், சூப்பர். இன்னைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் டே தெரியுமா?
ஆமா சார்.
ஓகே, நம்ம ஃப்ரெண்ட்ஸை பத்தி உங்களுக்கு இந்த ஃப்ரெண்ட்ஸ்னா டக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகம் வரும் நமக்கு.
ஆமா ஆமா,
நிறைய ஹெல்ப் பண்ணிருப்பாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் அந்த நண்பர் பத்தி சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
அது இந்த ஊர்ல வந்து ரவுமான ஒரு பையன் இருப்பான், அவன் ரொம்ப க்ளோஸ், ரொம்ப ஜாலியா சுத்துவோம். போகாத இடமே கிடையாது, எங்க போயிருப்போம் என்ன பண்ணாத இதுவும் கிடையாது, எல்லாமே ஏ டு பண்ணிருப்போம். அது நிறைய பேர் பசங்களுக்குள்ளே நான் இவங்க கூட தான் உட்காரன்னு தெரியும். அது மாதிரி வெளிநாட்டுல ஒரு அம்முத பையன் இருப்பான், அவனும் ரொம்ப அவேஸ்னு ஒரு பையன் இருப்பான், அவனும் ரொம்ப ரொம்ப க்ளோஸ்.
அவருக்கு முதல்ல வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
அவர் ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்களே, ரொம்ப ஒன்னா சுத்தி இருக்கோம், அதனால கண்டிப்பா திருப்பியும் சேருவோம், வாய்ப்பு இருக்கு. ஆனா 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 எதுக்குன்னா எதுக்கு சொல்றேன்னா ரொம்ப க்ளோஸா இருக்காங்களே, அது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். நம்ம வந்து சரி இதனால பேசுவோம், ஏன்னா சண்டை போட்டாலும் சேருவாங்க. ஏன்னா ஏற்கனவே இப்படி இருந்திருக்கா அவங்களுக்கு தெரியும்ல, அதனால திடீர்னு சேர்ந்துப்பாங்க.
ரொம்ப கஷ்டங்கும் போது ஒரு நண்பன் ஓடி வருவானா, அந்த மாதிரி நடந்திருக்கா சம்பவம்?
ஆ ஆ நிறைய பேர் வந்திருக்காங்க.
ஒண்ணு சொல்லுங்க.
ஆஹ் அவன் ரோமான் அந்த பையன் வந்து பெட்ரோல் இல்லை இது இல்லைன்னா கண்டிப்பா அழைக்க வந்துருவாப்புல.
ஆ
அது மாதிரி நிறைய பசங்க இருக்காங்க, நிறைய பேர் வருவாங்க.
ஓகே.
ஆனா இவன் தான் ஃபர்ஸ்ட் வந்து நிற்பான்.
ஓ சூப்பர்,
ஆமா, அது மாதிரி நிறைய பேர், நிறைய ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. என் அண்ணன் கூட இருக்கான். என் அண்ணன் கூட இருக்கிற உடனே ஃபோன் ஜிபே பண்றது, காசு கொடுக்குறது. இல்லை என் அக்கா இருக்கிறோம், என் அக்கா வந்து உடனே கேட்ட உடனே காசு கொடுப்பாங்க. அது மாதிரி கஷ்டம் நிறைய இருக்கு, பார்த்துருக்கேன்.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி sir.
Thank you sir.
Thank you.